வணக்கம். திருச்சியில் ரயில்வே கிராசிங் இனி மக்கள் நீண்ட நேரம் நிற்க தேவையில்லை-வந்தாச்சு புதிய செய்தி! திருச்சி ரயில்வே கோட்டத்தில் முப்பத்தி மூணு முக்கியமான ரயில்வே கிராசிங்குகளில் பழைய தடுப்புகளை மின்சாரத்தில் இயங்கும் புதிய Electrically Operated Lifting Barrier மூலம் மாற்றப்பட்டுள்ளது. EOLB முறையில் ஊழியர்கள் கயிறுகளை சுற்ற வேண்டியதில்லை; ஒரு பொத்தானை அழுத்தியால் பத்து வினாடிகளில் தடுப்பு திறக்கப்படும் அல்லது மூடப்படும். திருச்சி கோட்டத்தில் மேலும் முப்பத்தாறு கிராசிங்குகளை நவீனமயமாக்குவதற்கான திட்டம் மற்றும் டெண்டர் வெளியிட்டுள்ளது. திருச்சி ரயில்வே கோட்டம் பாதுகாப்பை அதிகரிக்க ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்துள்ளது. மின்சாரத்தில் இயங்கும் புதிய தடுப்புகள் திருச்சி கோட்டத்தில் உள்ள முப்பத்தி மூன்று முக்கியமான ரயில்வே கிராசிங்குகளில் இருந்த பழைய தடுப்புகள் மாற்றப்பட்டுள்ளன. இப்போது மின்சாரத்தில் இயங்கும் புதிய தடுப்புகள் Electrical Operated Lifting Barrier பொருத்தப்பட்டுள்ளன. இதனால் ரயில்கள் சென்ற பிறகு சாலையில் வாகன போக்குவரத்து சீக்கிரமாக சீராகும். மேலும் முப்பத்தாறு கிராசிங்குகளில் இந்த EOLB தடுப்புகள் விரைவில் நிறுவப்பட உள்ளன. நானூத்தி தொண்ணூத்தி நாலு ரயில்வே கிராசிங்குகள் திருச்சி கோட்டத்தில் மொத்தம் நானூத்தி தொண்ணூத்தி நாலு ரயில்வே கிராசிங்குகள் உள்ளன. அவற்றில் படிப்படியாக இந்த நவீன தடுப்புகள் பொருத்தப்படும். எந்த கிராசிங்கில் அதிக வாகனங்கள் மற்றும் ரயில்கள் செல்கின்றன என்பதை பார்த்து இந்த மேம்படுத்துதல் செய்யப்படும். கடந்து செல்ல முயற்சி பொதுவாக பழைய தடுப்புகளில் ரயில் வரும்போது ஊழியர்கள் கயிறுகளை பயன்படுத்தி தடுப்புகளை மூடுவார்கள். ரயில் சென்ற பிறகு கயிறுகளை பயன்படுத்தி தடுப்புகளை திறப்பார்கள். இதற்கு ஒன்று அல்லது இரண்டு நிமிடங்கள் ஆகும். ஆனால் சிலர் பொறுமை இல்லாமல் தடுப்புகள் முழுமையாக திறப்பதற்கு முன்பே கடந்து செல்ல முயற்சி செய்கிறார்கள். இதனால் தடுப்புகள் சேதமடைகின்றன. சில நேரங்களில் வாகனங்கள் தடுப்புகள் மூடும் போது கூட நுழைந்து விபத்துகளை ஏற்படுத்துகின்றன. புதிய முறை இந்த பிரச்சனைகளை தவிர்க்க திருச்சி ரயில்வே கோட்டம் ஒரு புதிய முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. EOLB எனப்படும் மின்சாரத்தில் இயங்கும் தடுப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒரு கிராசிங்கிற்கு சுமார் பதினாறு முதல் பதினெட்டு லட்சம் வரை ரூபாய் வரை செலவாகும். இந்த புதிய முறையில் மின்சார மோட்டார்கள் மூலம் தடுப்புகள் பத்து வினாடிகளில் திறக்கப்படும் அல்லது மூடப்படும். திருச்சியில் தேவஸ்தானம் மற்றும் திருச்சி டவுன் ஸ்டேஷனை இணைக்கும் இரண்டு முக்கியமான கிராசிங்களில் இந்த நவீன உபகரணங்கள் நிறுவப்படுகிறது நிறுவப்பட்டுள்ளன. தடுப்புகள் திறக்கப்படும் EOLB முறையில் ஊழியர்கள் கயிறுகளை சுற்ற வேண்டியதில்லை. ஒரு பொருத்தமான அழுத்தினால் போதும், தடுப்புகள் திறக்கப்படும் அல்லது மூடப்படும். இந்த அமைப்பில் ஒலி எழுப்பும் கருவி உள்ளது. இது வாகன ஓட்டிகளை எச்சரிக்கும். மேலும் மின்சாரம் தடைப்பட்டால் அல்லது ஏதேனும் கோளாறு ஏற்பட்டால் அவசர கால ஸ்லைடிங் பூம் என்ற வசதியும் உள்ளது. இதன் மூலம் தடுப்புகளை மூட முடியும். அபராதம். திருச்சி கோட்டம் மேலும் முப்பத்தாறு கிராசிங்களை நவீனமயமாக்கப்பட்ட திட்டமிட்டுள்ளது. இதற்கான டெண்டர் விடப்பட்டுள்ளது. இந்த மேம்படுத்துதல் கனரக வாகனங்கள் பாதுகாப்புக்காக கடந்து செல்ல உதவும். ஏனென்றால் கனரக வாகன ஓட்டுநர் பழைய தடுப்புகள் திறக்கும் நேரத்தை தவறாக கணித்து ரயில்வே சொத்துக்களை சேதப்படுத்துகிறார்கள். இதனால் அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதுபோல செய்தியை தெரிந்து கொள்ள தமிழ் நியூஸ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை பார்க்கவும். இந்த செய்தி பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.